விஜயோடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி. ஸோ நம்ம அந்த ஸ்டார்டம்லாம் நம்ம வந்து தமிழ்நாட்டில் நிறைய பார்த்துருக்கோம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஈவன் கருணாநிதி கூட ஆன் ஸ்க்ரீனில் இல்லாட்டாலுமே பிஹைண்ட் the screen அவர் நிறைய சினிமாக்கு பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
ஸோ அதே வரிசையில் இப்போ விஜய் வரும்போது அந்த விஜயோட வரவேற்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதனுடைய தாக்கம் எப்படி பிரதிபலிக்கும்?
ஃப்ராங்காக என்னோட இது என்னன்னாக்கா, சரி, அவருக்கு எல்லா வித உரிமையும் இருக்கிறது. யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், அதில் ஜனநாயக உரிமை அவர் ஆரம்பிக்கிற மோஸ்ட் welcome.
ஜனநாயக உரிமை
ஆனாக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி அது எப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்துவார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஃப்ராங்காக நான் சொல்கிறது என்னென்னா, அவர் அப்படி அரசியலில் அவர் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவார் என்றால் என்னை பொறுத்தவரை அது வந்து திமுக vote bank, Anna DMK vote bank, Naam Tamilar vote bank, இதை தான் அது வந்து அவரோடது அஃபெக்ட் பண்ணும் அஃபெக்ட் பண்ணும்.
இது மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும்.
எங்களுதுன்றா எடுத்துட்டிங்கன்னா பாஜக அதில் டென்ட் ரொம்ப இருக்காது. பாஜக அதில் எங்களோட தான் அந்த டோட்டல் அந்த கொள்கை சினிமா இது இருந்து அந்த மாதிரி இருக்கிற ஒரு கூட்டம் எங்களிடம் கிடையாது.
சித்தாந்தத்தின் அடிப்படையில் மட்டும்தான் சொல்றேன்.
சித்தாந்தம் தான் இதில். அதனால் எங்களுக்கு பாதிப்பு என்பது ரொம்ப ரொம்ப ஒரு மினிமல் இதுவாக தான் இருக்கும். இருக்காது, இருந்தாலும் ரொம்ப மினிமலாக தான் இருக்கும்.
ஸோ பெரிய பாதிப்பு பாஜகவுக்கு கிடையாது சட்டமன்ற தேர்தலில்.
கிடையாது, நிச்சயமாக கிடையாது பாஜகவுக்கு.
நாம் தமிழர், திமுக அண்ட் அதிமுகக்கு தான் முக்கியமா விஜய் ஸ்பிளிட் பண்ணக்கூடிய ஓட் பேங்க்.
அதிமுக அந்த ஓட் பேங்க் தான் அவங்களுக்கு. சி நீங்கள் இது பண்ணீங்கனாலே இப்போது திமுக சினிமா பாரம்பரியம், அண்ணா திமுக சினிமா பாரம்பரியம், நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் அது கொஞ்சம் லெஸ் ஆஃப் சினிமா பாரம்பரியம் அவங்கள.
நிச்சயமா
நாம் தமிழரில் சீமானுடைய பேச்சுக்கு மயங்கி, ஆமாம், அந்த மாதிரி இருக்கிறவங்க.
அது யங்ஸ்டர்ஸ், குறிப்பாக யங்ஸ்டர்ஸ். ஆமாம். ஸோ மெயினாக வந்து இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீமானோடைய ஓட்டர்ஸ் தான் வந்து கொஞ்சம் ஸ்பிளிட் ஆவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல்.
என்னை பொறுத்த வரைக்கும் போத் dmk அண்ட் அண்ணா dmk வும் நிச்சயமாக அதுலேருந்து கணிசமான ஒரு இது அங்கே போகும் போகிறது அங்கே.
ரெண்டுமே ஸ்பிளிட் ஆகும், ஓட்டு பிரிஞ்சு அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மத்திய அரசின் நலத்திட்டங்கள் தமிழகத்தில் வந்து செயல்படுகிறதா அல்லது திமுக தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சிக்கிறதா?
நிச்சயமாக தவறான கண்ணோட்டம் திமுக. அது வஞ்சிக்கப்பட சி அவங்க என்னைக்காவது மோடிஜி அவர்கள் திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் இல்லையா, அதில் வந்து எங்கேயாவது இது தமிழ்நாட்டுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னதில் அதுக்கு பதிலாக நான் ரிவர்ஸ் போடுவேன். இப்போ இதில் இப்போது உதாரணத்துக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நான் சொல்கிறேன், கலைஞர் காப்பீடு வச்சுருக்காங்க. இப்போ வந்து மோடிஜி அவர்களோடது முதியோருக்கான அஞ்சு லட்சம் பென்ஷன் இருக்குது, அது நானே போட்டுக்கிட்டு இருந்தேன். அதில் அதை ஏன் தமிழ்நாடுல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்கள் தான் சொல்லணும், தமிழக அரசு எங்களை வஞ்சிக்கிறது என்று பாஜக குற்றம் சாட்ட வேண்டும். அடுத்து இன்னொன்று நான் சொல்ல வேண்டியது, இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எல்லாவித கோஆப்ரேஷன் இது வருது. இப்போ கல்விக்கு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட ஸ்கீம் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட இவர்களுக்கு பொருந்தும், இந்த சட்டத்திட்டங்களை பின்பற்றினால் இந்த திட்டத்திற்கான பயன் இவ்வளவு கோடி அப்படின்னு அவங்க சொல்லி தான் கொடுக்குறாங்க. அதில் இவங்க அந்த திட்டத்தில் அதை இன்க்ளூட் பண்ணாமல் இவங்க ஆனால் அந்த பணத்தை கொடுன்னா அதை எப்படி கொடுக்க முடியும்? அப்படிதானே அது. இப்போ கல்வி திட்டத்தில் அந்த பர்டிகுலர் க்ரைட்டீரியா எது எது ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்களோ இந்த திட்டத்தை பயன் நீங்கள் பள்ளிக்கூடங்களில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இந்த இந்த அளவு உங்களுக்கு பயன் கிடைக்கும் எங்களிடம் இருந்துன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க விடோ பென்ஷன்லாம் வச்சுட்ருக்காங்க. இவங்க அடுத்து பெண்களுக்கான பணம் ஆயிரம் ரூபாய் வச்சுருக்காங்க. இவங்க இவங்களோட சட்டத்திட்டங்கள் என்ன தமிழ்நாட்டு அரசு? ஃபர்ஸ்ட் பொண்ணு இருந்தால் கொடுத்துட்டு இருந்தாங்க, பிள்ளை இருந்தால் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பிள்ளை பொண்ணு இப்போ யா பொண்ணு இருந்தால் கூட கிடையாது அப்படின்ட்டாங்க இவங்க. அப்படி இருக்கச்ச அப்போ வஞ்சிக்கிறதுன்னு அவங்க சொல்லணுமா? பொண்ணு பிள்ளை இருந்தாக்கா இப்போ அவங்க ரூலே அப்படிதான், அந்த ஆயிரம் ரூபாய் பென்ஷன் இந்த இது சட்டத்திட்டம், அவர்களுடைய சட்டத்திட்டம், அதை பின்பற்றி தான் அவர்கள் அந்த பென்ஷன் உண்டுங்கிறாங்க. அதில் என்ன தவறு? அதை நாங்கள் தவறு சொல்கிறோமா? நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கலாமா அப்போ முதியோர் பென்ஷனுக்கு? ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறது. அது இப்போ மீதி இப்போ முத்ரா லோன் எடுத்துக்கோங்க, இருக்கிறதுக்குள்ள இந்தியாவில் ரொம்ப யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறதே tamilnadu தான் முத்ரா லோனை. அங்கே வீடு வீட்டுக்கு நான் சொல்கிறேன், வீட்டு இதுக்கு இவங்க மூலமாக போகும்போது எவ்வளவு தடைகள் அதற்கு எங்களுக்கு. நான் இன்னொன்று சொல்கிறேன், இப்போது ஐசிடிஎஸ் இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு இருக்குது. அது இல்லாமல் ப்ரெக்னென்ட் மதர்ஸ், லாக்டேட்டிங் பாலூட்டும் மதர்ஸ், அந்த அந்த வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களுக்கான சத்துணவு எல்லாவித இதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. இவங்க அது எக்ஸ ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கார்பரேஷனில் நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். கார்பரேஷனில் இவங்க கேம்ப் நடத்தச்ச முதலமைச்சர் படம், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர் படத்தை ஏன் வைக்கணும்? அப்போ பக்தவச்சலம் படத்தை வைக்கணும், ஜெயலலிதா அம்மையார் முன்னாள் முதலமைச்சர் அவர் படத்தெல்லாம் வைக்கணும்ல, கருணாநிதி படத்தை வச்சுருப்பாங்க, ஸ்டாலின் படத்தை வச்சுருப்பாங்க. நான் சொல்கிறது இந்த பணம் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது, மோடி படத்தை வைங்க. எங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இனிமேல் என்னோட வார்டில் மோடி படத்தை வைக்காம இந்த மாதிரி ஒரு கேம்ப் நடத்தக்கூடாது. மோடி படம் நான் வருவேன், நான் வைப்பேன், அதை வச்சு தான் நீங்கள் கேம்ப் நடத்தணும்.
வச்சுட்டீங்க நீங்கள் வச்சிருக்கீங்க.
ஆமாம், அதுதான் சொல்ல இல்லை, லாஸ்ட்டாக நான் இப்போ வார்ன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அடுத்து எங்கே பண்ணாலும் மோடி படத்தோட தான் பண்ணணும், இல்லாட்டி நான் கலைச்சிடுவேன் கேம்பை.
இந்த திட்டங்கள் வந்து மத்திய அரசே இந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை வந்து தமிழ்நாட்டுக்கு அத்தாரிட்டியா நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால அவங்க
ஸ்டிக்கர் ஓட்டுறதுன்றாங்க இல்லையா, அதுதான் இது நடக்கிறது. எங்கேயுமே இது மத்திய அரசிடமிருந்து வருகிறது என்று சொல்வதில்லை இதில்.
அது மாநில அரசு தாங்கள் வழங்கியது போல.
ஆமாம், அந்த மாதிரி. ஏன் இப்போ ரேஷனுக்கே நான் சொல்கிறேன், ரேஷன் வர இதில் மானியம் யார் கொடுக்குறாங்க? அரிசி பருப்பு எல்லாத்துக்கும் ரேஷன் கடையில் மோடி படம் இருக்கணும்ல, ரேஷன் கடையில் ஏன் வைக்கிறதுல? நாங்கள் தான் சொல்லணும் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க இல்லைன்னு. எங்களுக்கு மீதி இந்த நாட்டிற்கு சேவை டெவலப்மெண்ட்றதுலேயே எங்கள் அரசாங்கமே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது டெல்லியில். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசுப்படுத்தாமல் அவங்க பாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருப்பதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்கெல்லாம் இவங்க தான் இதுக்கு இது பண்ணுவாங்க, கொடி பிடிப்பாங்க, எல்லாத்துக்கும் பண்ணுவாங்க. இப்போ ஏன் ப்ரொட்டஸ்ட் எல்லாம் ஏதாவது ஒன்று விடுறாங்களா இவங்க?
அது மதுரையில் கூட இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க.
பர்மிஷனே கிடையாது. இன்னைக்கு நான் போகிறதா இருந்தேன், அதனால தான் நான் கேன்சல் பண்ணேன். என்ன ஒரு அராஜகமான ஒரு போக்கு இது. ஆட்சியை கையில் வைத்திருந்தால் என்ன வேணா பண்ணலாம்.
அது குறிப்பாக அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்து முன்னணி வந்து போராட்டம் நடத்துவதனால வந்து மதக்கலவரம் உருவாயிடுங்கிறதுனால அவங்க வந்து ஒன் நூற்றி நாற்பத்தி நாலு
சரிங்க, இந்து முன்னணி கலவரம் பண்றாங்கன்னா சும்மா கலவரம் பண்றாங்களா? எதுவுமே விஷயம் இல்லாம. சிக்கந்தர் மலை என்று திருப்பரங்குன்றத்தை வைப்போம் என்பது எப்பேற்பட்ட அயோக்கியத்தனமான நடக்கை. ஒரு முஸ்லிம் இவர் போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார் மலை மேல. இதெல்லாம் என்ன ஒப்புக்கொள்ளக்கூடிய ஜீரணிக்க முடிய விஷயமா? இந்துக்கள் என்றால் கேலி கூத்தாக்குவது இவர்கள் தான்.
நவாஸ்கனி சொல்கிறேன்.
நவாஸ்கனி எல்லாரையுமே நான் சொல்றேன், இந்த அரசாங்கத்தையும் சேர்த்து சொல்கிறேன். நாங்க இப்போ அறிவாலயத்துக்கு வேற யாராவது வந்து அதுக்கு கொடி பிடிச்சாங்கன்னா இவங்க விடுவாங்களா? எங்களுடையது அறிவாலயம்னு சொன்னா விட்டுருவாங்களா இவங்க? ஏன்னா அது வந்து பஞ்சமி நிலம்னு சொன்னதுக்கே they could not digest. பாரம்பரியமாக என்னுடைய அறுபடை வீடுகளில் இருப்பது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். எவ்வளவு நீங்களே எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா சிக்கந்தர் மலை என்று மாற்று ஏதாவது ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேலி கூத்தாக்கல இது. தமிழ் கடவுள் இவங்க தான் ஒரு மாநாடு பண்ணாங்களே தமிழ் கடவுளுக்கு, இந்த அறநிலையத்துறை அமைச்சர், அவருக்கு தோன்றவில்லை திருப்பரங்குன்றம் என்று அறுபடை வீடு, அதை போய் சிக்கந்தர் மலை என்று சொல்கிற அவர் அறநிலையத்துறை அமைச்சரா? அவரு முருகன் இது தானே. அவங்களை கேட்டால் இன்னொன்று சொல்லுவாங்களே, ராமர் வட இந்திய கடவுள், இவர் தமிழ்நாட்டு கடவுள், தமிழ் கடவுள்னு வேறு முருகரை. அவங்க எங்கே போச்சு இவங்க நியாயம்லாம்?
காலங்காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனா திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு மற்றும் சிறுபான்மை மதத்தினருக்கு ரொம்ப ஆதரவாகவும், மெஜாரிட்டி ஆஃப் பாப்புலேஷனில் வந்து இந்துஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சேஃப் கார்டாக அவங்க இருக்கிறதா அவங்க அப்படி முன்னிறுத்திக்கிறாங்க.
ஆமாம், ஓட் பேங்க் politics. ஏன்னா அவங்க ஆரம்பிக்கச்சே ப்ளஸ் ஃபிஃப்டீன் ப்ளஸ் டுவெண்ட்டியில் தானே ஆரம்பிக்கிறாங்க ஓட்டு. சிறுபான்மையினர் ஓட்டு வருது இல்லை, அதில் அந்த ஓட் பேங்க்குக்காக அவங்க இந்துக்களை பிரித்து தானே பண்ணுறாங்க. இப்போ இப்போ இவங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இரநூறு ரூபாய் உடன் பிறப்புகள் நீங்கள் சோஷியல் மீடியாவில் போங்களேன், அங்கே போய் சொல்லுவாங்க மீதி இவங்க கிட்ட, நீங்கள் ஏன் பிராமணங்களுக்கு கொடி பிடிக்கிறீங்க? ரெண்டு பக்கமும் அது பண்ணுவாங்க. நாங்கள் தான் வந்து மீதி ஜாதியினரை அவமானப்படுத்தினோம், தள்ளி வைத்தோம், அதற்காகத்தான் சமூக நீதி பிறந்தது, எங்களுக்கு சமூக நீதி காவலர்னெல்லாம் டைலாக் அடிப்பாங்க. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவங்கள அவங்களோட சேராதீங்க, அவங்கள அமைச்சிடுவாங்கன்னு. ஒன்றாவும் சேரக்கூடாது, சேர்ந்தாலும் அதை கலைச்சிடுவோம், கூழுக்கும் ஆசை மண்ணுக்கும் ஆசைன்னு எல்லாம் சொல்கிறோம்ல, அதுதான் அது.
அதான் அந்த டிவைட் அண்ட் ரூல் politics.
அவளே தான் சேம் திங். ஆனால் அப்பப்போ குத்தி காமிப்பாங்க, உங்களை இப்படி அவமானப்படுத்தினாங்க அவங்க, உங்களை இப்படி அவமான அவங்க நாங்கள் அவமானப்படுத்தினோம்னு சொன்னாக்க, நான் இப்போ வந்து அதுக்கு முந்தியான முகலாயர்களின் அராஜக ஆட்சி, கிறிஸ்துவர்களின் இது இதெல்லாம் பற்றி பேசினா அதெல்லாம் பேசாதீங்க அப்படிம்பாங்க. ஸோ அவங்க என்ன வேணால் நடந்தால் பேசலாம், எங்களுக்கு நிட என்ன நாங்கள் நிகழ்ந்த அநீதிகளை பற்றி அராஜகங்களை பற்றி நாங்கள் பேசக்கூடாது.
ஸோ இது தொடர்ச்சியாக இது எல்லா காலமும் நடந்துகிட்டே தான் இருக்குது.
நடந்துகிட்டே தான் இருக்கு.
சினிமா வாயிலாக அவங்க நிறைய
நீ இது ஒரே கண்ட்ரி தாங்க. எங்கே வந்து ஒரு சிறுபான்மையினர் பெரும்பான்மையினரை அடக்கி ஆளக்கூடிய ஒரே நாடு இதுதான்.
அதை நீங்கள் ஆணித்தனமாக நீங்கள் அதில் உறுதியாக
நிச்சயமா அதுதான், நிச்சயமா அதுதான். இதுக்கு சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கு ஏன் அந்த சந்தேகம் வருதுன்னு எனக்கு புரியல.
இல்லை. நான் வந்து ரெண்டு தரப்புமே அப்படி சொல்கிறதுனால எனக்கு அது ஒரு
எனக்கு தரப்பு நான் சொல்றதை பத்தி நீங்க கேட்க வேண்டாங்க. நீங்க சரித்திரத்தின் ஏடுகளை புரட்டி பாருங்கள், இப்பொழுது நடக்கும் இதை போய் புரட்டி பாருங்க. அதுல எங்கேயாவது இது இப்ப நான் கேட்குறேன், ஒரு வாட்டி இதே கோர்ட்டு நம்ம இவ ஒரு குற்றவாளிக்கு ரம்ஜான் வருது, அதனால அவரை வந்து பெயிலில் விட்டாங்க, அந்த கேஸையும் எடுக்காம விட்டாங்க ஆறு மாதம். இந்த மாதிரி நாங்கள் தீபாவளியை கொண்டாடணும் அப்படின்னுட்டு யாராவது ஒரு இந்து குற்றவாளிக்கு இந்த மாதிரி நடந்திருக்கிறதா? பரோலில் விட்டோ அவருக்கு ஜாமீனோ கொடுத்து?
இப்போ சமீபமாக சமூக வலைதளத்தில் வந்து அந்த கோவை குண்டு வெடிப்பில்
அதை விட ஒரு ராஜாவா பாட்ஷாவோட பாட்ஷாவோட ஊர்வலம், அதற்கு பிறகும் இந்த கேள்வியை கேட்கிறீர்களா நீங்கள்?
பாட்ஷா
எங்களிடம் பேசிக்கிறாங்கன்றீங்கல்ல, பேசிக்கிறது இல்லை, நடைமுறையை பாருங்க. அவன் என்ன நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஆளா?
இல்லை, அவருக்கு அவருக்கு பாதுகாப்போட அவருக்கு
ஒரு தியாகியா? ஒரு தியாகியா? அதில் இதுக்கு கொடுக்காதவங்க அங்கே ஒரே பெரிய இந்த சமுதாயத்திற்கு நல்லது செய்த ஒரு இவர், அறத்தின் வழி பின்பற்றுபவர் அப்படின்னெல்லாம் அந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து அதுக்கு ஊர்வலத்துக்கு நாங்கள் அதுக்கு கொடுக்கல அப்படின்னா ஏன் இப்போ என்னைக்கெல்லாம் திருப்பரங்குன்றத்தை செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிங்களா? ஏன் அன்னைக்கு போடலைங்க? ஏன் அந்த ஊர்வலத்தை அன்னைக்கு அலோவ் பண்ணீங்க? அன்னைக்கே த நிறுத்தியிருக்க வேண்டாம். உங்களுடைய மனசுல ஒரு நியாயம் ஒரு தர்மம் இது இருந்தாக்க எவ்வளவு பேர் இருந்தார்கள். அந்த இன்ஸ்பெக்டர் செல்வராஜை யோசிச்சு பாருங்க, போலீஸ் செல்வராஜோட நிலையை யோசித்து பாருங்கள்.
கோவை குண்டு வெடிப்பு
இந்த அநீதியெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு ஊர்வலத்துக்கு நீங்க தடை செய்யவில்லைன்னா அப்புறம் என்ன அரசாங்கம் நீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்தால், ஒருவேளை அமைத்தால் இப்போ இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுமா, இல்லை வாக்கு சதவீதம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா? ஏன்னா இப்போ நம்ம கிட்ட ஆல்ரெடி
சரி, நான் வந்து நான் வந்து ஒரு பொது இதுங்களா அவுட் சைடு, இப்போ என்ன bjp யை பார்க்காதீங்க, தனி அப்படியே நான் பார்க்குறேன்.
புரியுது, ஒரு தனி மனிதராகவே நீங்கள்
நான் ஒரே ஒரு பதில் தான் எனக்கு இதில். நாங்கள் பாமக, விஜயகாந்த் அவர்கள், அதிமுக, நாங்கள் நாலு பேருமே பாராளுமன்றத்திற்கு தனித்தனியாக தேர்தலில் சந்தித்திருக்கிறோம். ஒரு முறை சட்டமன்றத்திற்கும் தனித்தனியாக சந்தித்திருக்கிறோம். நாங்கள் நாங்கள் நாலு பேர் வாங்கிய ஓட்டு அதை நீங்கள் இன்னைக்கு கூட்டி பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் எழுபது சீட்டு வித்தியாசத்தில் ஜெயித்து இன்றைக்கு முதலமைச்சராக உட்கார்ந்திருப்பார். Transfer of Anna D M K votes இருந்ததே கிடையாது. நீங்கள் அந்த ரெண்டு வாட்டியும் பார்த்தேன் நாங்கள். ஆனால் எங்களோட ஓட்ஸ் ரொம்ப அழகாக அவங்களுக்கு போய் விழுந்திருக்கும், ஆலிஸோட ஓட்ஸு.
dmk ஓட்ஸ் எல்லாமே உங்க ஏடிஎம்கே ஷிஃப்ட் ஆயிருக்கும்னு சொல்றீங்க கூட்டணி வச்சிருந்தா.
நோ நோ எங்களுக்கு அதிமுகவின் ஓட்டு வந்து விழுந்ததில்லை, ஆலைஸ்க்கு வந்ததில்லை.
ஓகே,
எங்களுக்குன்னா பாஜகன்னு இல்லை, பாஜக, விஜயகாந்த், பாமக அவங்க அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சும்மா எடுத்து பாருங்க. நீங்கள் அதை எடுத்து பார்த்தாலே உண்மை நிலவரம் விளங்கிவிடும்.
மற்ற கட்சியோட கம்பேர் பண்ணும்போது பாஜக எந்த விதத்துல மாறுபடுது, நம்ம கிட்ட என்ன ஒரு தனித்துவம் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
நீங்கள் முதல்ல இந்த கேள்வியை எங்களிடம் கேட்காம நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி மீதி கட்சிகளுக்கு ஃபஸ்ட்டு இங்கே எங்கேயாவது dmk எடுங்க, அது யார் ஆரம்பித்தாங்க?
சிஎன் அண்ணாதுரை.
அருணாதுரை, மீதி இன்னும் நாலஞ்சு பேர் சேர்ந்து ப அவங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம், E V K Sampath,
ஆண்டா இன்னைக்கு யார் இருக்காங்க? மூன்றாவது தலைமுறை அதே குடும்பத்திலிருந்து தான் உட்காந்துருக்காங்க. இவர் எடுங்க, முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் எடுங்க, மமதா பானர்ஜி எடுங்க. இதில் யாரை எடுத்தாலும் இந்த மாதிரி சரத்பவார், யாரை எடுத்தாலுமே அவங்களோட குடும்பத்துலேருந்து அது என்னமோ அடுத்தவங்க அடுத்தவங்க, அது ராஜ பரம்பரை பரம்பரைன்னுவாங்களே அந்த மாதிரி வந்துடுது அவங்களது.
monarchy
எங்களுதுல எங்கேயாவது ஒரு இடத்துல இவர் தலைவர், அவருக்கு பிறகு அவர் மகன், அவர் மகனோ மகளோ அந்த மாதிரி. அடுத்து எல்கே அத்வானி அவர்களின் மகள், அவர் எலெக்ஷனில் நிற்காதப்போ மோடிஜி அவர்கள் அவரை கேட்டார், பிரதிபா பனி நீங்கள் நிற்கிறீங்கனாக்கா குஜராத்தில் we will, அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. இதில் இது ஒரு உதாரணம். அடுத்தது தூய்மையான ஆட்சி என்பதற்கு எங்களுடைய தலைவர்கள், நான் அடுத்து நீங்கள் என்னங்கன்னா அவங்க பதவி விலகின பிறகு ஒரு ஐந்து தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து, பத்து தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து அவர்கள் வாரிசுகளும் அரசியல் இருந்து அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இவரை எங்களுக்கு காணுங்க. பரம்பரையாக ராஜவம்சத்தில் இருந்து வந்த சிந்தியா அவர்களது ஃபேமிலி இது நம்மளுக்கே தெரியும். அதில் மீதி மா மகாராணி எங்ககிட்டே இருந்தாங்க, பட் அவங்க அப்பா காங்கிரஸ்ல இருந்தார் அப்போ. அடுத்தது தூய்மையான அரசியல்ன்றதுக்கு அத்வானி அவர்கள் மேல் குற்றம் சாட்டப்பட்ட பொழுது பதவி விலகினார். விலகிட்டு அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்ட பின் தான் திரும்பி அமைச்சரவையில் சேர்ந்தார். இதற்கும் கரூர் பாலாஜிக்கும் முடிச்சு போடுங்கள், இதற்கும் சர்க்காரியா கமிஷனுக்கும் இதுக்கும் முடிச்சு போடுங்கள், எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி. அடுத்து நீங்கள் காங்கிரஸின் முதல் குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பிரியங்கா வாத்ராவிற்கு இவ்வளவு சொத்து, ராபர்ட் வாத்ராவுக்கு, அதற்கு என்ன மூலதாரம்? ராகுல் காந்தி நினைத்த போது எல்லா இடத்துக்கும் ட்ராவல் பண்ணுறாருல ஃபாரின்ல, அவங்க தாத்தா தான் எல்லாத்தையும் தேசத்துக்கு கொடுத்துட்டாரே. போஃபர்ஸ் மறக்க வேண்டாம், காமன்வெல்த் கேம்ஸ் மறக்க வேண்டாம், அகஸ்டா மறக்க வேண்டாம். இப்போ அந்த பேங்க் ஸ்கேண்டல்லாம் விஜய் மல்லையாவாக இருக்கட்டும், இன்னொருத்தர் ஒருத்தர் பட்டுவேலா யார் அவர் அந்த ஏமா ஓடினார் பெயிண்டிங், அப்புறம் யெஸ் பேங்க் இவரோடது பெயிண்டிங்கை வாங்கணும்னுட்டு, இந்த மாதிரி நான் சொல்லிக்கொண்டே போகலாம், அது முடிவே இல்லை இதற்கெல்லாம். அப்புறம் நாங்கள் ஏன் பெருமையாக பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் என்று சொல்லிக்கொள்வதற்கு எங்களுக்கு எல்லாவித தகுதியும் இருக்கிறது. பெருமையுடன் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். எங்களுக்கு யாரும் எங்களை கை நீட்டி கேள்வியே கேட்க முடியாது எங்களை.
பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்க்கு இது ஒரு பெரிய உதாரணமாக
கண்டிப்பாக. ஆமாம், இது நீங்களும் மீதி பேர்கிட்ட போய் சொல்லணும். அதை யாராவது அந்த கேள்வி கேட்டால் இந்த பதிலை நீங்கள் சொல்லணும்.
உமா ஆனந்த் மேம் சொன்னாங்கன்னே சொல்லிடுறேன்.
ஆமாம் சொல்லுங்க. உமா ஆனந்தன் மேடம் பொய் சொல்லலை, என்ன யதார்த்தமாக அதுதான். ஏன்னா நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, குஷாபாவ் தாக்கரே, அவர் பிரமிளா தண்டவத்தை, மது தண்டவத்தை அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்றதை பார்த்துருக்கோம் பதவி இல்லாதப்போ. இ இவ்வளோ ஒரு டென் பை டென் ரூம், அதில் தான் வந்து இது எப்படி வளர்ந்த கட்சி இது. சைக்கிளில் போய் இல கணேசன்ஜி அவர்கள் சைக்கிள் ஓட்டிக்கொண்டு பின்னாடி எச் ராஜா அவர்கள் உட்கார்ந்து கொண்டு வளர்த்த கட்சி இது. ஆட்சிக்கு வந்த பின்பும் நடந்திருக்கிறது இது. இப்போ எங்கேயாவது இப்போ இருக்கிற இதுலேயே சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி இருந்தாங்க பெரிய இதில், மனோகர் பாரிக்கர் தூய்மையான அரசியலுக்கு முன்னுதாரணம். ஒரு ஜெனரேஷனோட முடியல எங்களுக்கு. அடுத்த செகண்ட் ஜெனரேஷன் தலைவர்களை இந்த மாதிரி தூய்மையான அரசியலுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி வளர்த்த கட்சி எங்களுது தான். ஒரு ஒரு குடும்பத்தை நம்பி எங்கள் கட்சி இல்லை எங்களுக்கு. அட்டல்ஜி இருக்க தீன்தயாள் உபாத்யாயா, ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள் போன பிறகு அடுத்த ஜெனரேஷன் அட்டல்ஜி, அத்வானிஜி, தண்டவத்தேஜி, முரளி மனோகர் ஜோஷி, கல்யாண் சிங், பைரான் சிங் ஷெகாவத், இந்த மாதிரி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய பேரை நான் விட்டுருக்கலாம் முன்னோடிகளை. அடுத்து சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி, மனோகர் பாரிக்கர், அனந்த் குமார், இந்த அடுத்தது அடுத்த ஜெனரேஷன் வந்து தேஜஸ்வி, அண்ணாமலைஜி அவர்கள், அனுராக் தாக்கூர், சுஷ்மா ஸ்வராஜோட மகள்.
பான்சுரி சொல்றாங்க.
எங்கேயாவது சுஷ்மா ஸ்வராஜ் இருந்தாங்கன்னு அவங்களுக்கு உடனே எம்பி ஆக்கி மினிஸ்ட்ரி கொடுத்தாங்களா? எல்லாருக்குமே இப்போ தமிழ்நாட்டில் இருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல அப்பா பையன் போஸ்டில் இருந்தாங்க, அப்பா பொண்ணு போஸ்டில், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எங்களோட நீங்கள் காமிக்க முடியுமா? ஏன் நாங்கள் சொல்லிக்கக்கூடாது? நீங்கள் எங்களுக்கெல்லாம் பட்டம், எங்களுக்கு பட்டம் சூட்டுவதற்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதி இங்கே யாருக்குமே இல்லை.
பட்டியலின மக்களுக்கும் முக்கிய பிரதிநிதித்துவம் கொடுக்கறது பாஜகன்னு சொல்றாங்க. ஸோ
அதே இப்போ நீங்கள் இதுக்கு வந்ததுனால நான் சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்க இல்லையா மைனாரிட்டிக்கு சப்போர்ட்டாக அவங்க ஆட்சின்னுட்டு. அவர்கள் ஏன் அப்பொழுது கலாமின் ஜனாதிபதிக்கு நாங்கள் பரிந்துரைத்த பொழுது ஏன் அவர் நின்ற பொழுது அவர்களுக்கு அகெயின்ஸ்டாக ஏன் போட்டாங்க? கலாம் என்றால் கலகம் என்று சொன்னவர் யார்? ஏன்னா அவங்க கலாமை முஸ்லீமாக பார்க்கல, அவங்க அவருக்கும் காவி பூசிட்டாங்க. அதனால தான் கலாமை ஒத்துக்க முடியல.
கலாம் பொதுவாகவே தேசியவாதியாக தான் அவர்.
அதான் தேசியவாதியாக இருந்தால் அவர்களுக்கு சரிப்படாது. அவங்களுக்கு தேசியத்தும் இவர்களுக்கும் ரொம்ப வித்தியாசம். இல்லாட்டி இன்னைக்கு கேலி கூத்தாக என்ன ஆட்சின்றாங்க இவங்க, ஒன்றிய ஆட்சி.
ஒன்றிய அரசு, யூனியன் கவர்மெண்ட்,
அது அவங்க அப்பா தமிழறிஞர், அவர் என்னைக்காவது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க கலைஞர் அவர்கள்?
அவர் மத்திய அரசுன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன்.
அதான் அந்த விவேகமும் அந்த மெச்சூரிட்டியும் இல்லையே இங்க.
அப்போ இப்போதான் வந்து அந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை வருது.
அதான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க அதை.
இதுக்கு முன்னாடி பெருசாக நம்ம கேள்விப்பட்டோம்.
இப்போ இருந்ததே இல்லை. இதிலிருந்தே அவர்களோட இது தெரியுது என்னன்னுட்டு. அடுத்தது நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து இது வந்து மதவாத கட்சி, காவி கட்சி அப்படின்லாம் கண்டபடி கலர்லாம் போடுவாங்க எங்களுக்கு. நான் இப்போ கேட்குறேன், முர்முவை ஏன் சப்போர்ட் பண்ணல இவங்க? நாங்கள் முர்மு அவர்களை ஜனாதிபதியாக இருக்கணும்.
அது டோக்கனிசம் சொல்றாங்க.
ஆ, இவங்க எங்கேயாவது அறிவாலயத்தில் உட்காத்தி வைப்பாங்களா?
டோக்கனிசம் சொல்றாங்க.
யாராவது இந்த மாதிரி ஒரு இவங்களை உட்கார, அந்த குடும்பத்தை விட்டு வேற யாராவது உட்கார முடியுமா? காங்கிரஸ், திமுக, யாதவ் எல்லாரையுமே எடுத்துக்கங்க. அவங்க கட்சிக்கு தலைவராக அவங்க அது டோக்கனிசம்னு பார்ப்போம். அந்த டோக்கனிசம் கூட பண்றது இல்லையே இவங்க. நாங்க நாட்டிற்கே ஜனாதிபதி ஆகிறீங்க, இவர்கள் முதலில் கட்சியில் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கட்டும். நாங்கள் நாட்டின் உயர்ந்த பதவியை கொடுத்து அலங்கரித்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறோம், பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். முர்மு அவர்களோ கலாம் அவர்களோ அதை பொறுத்த அவர்களுடைய பெருமைக்கு எந்தவித இதுவும் இல்லை. அதை தாண்டி அவர்களுக்கு பெருமை இருக்கிறது. முர்மு அவர்கள் அரசியலில் இருந்து இருக்கிறார், அது எக்ஸ்ட்ரா இதுதான். அதனால நாங்க அவங்கள ஆக்கல. She fit into the bill.
She fit into that post. இன்னைக்கு நேத்தி சோனியா காந்தி பேசியிருக்காங்களே, அதை விட ஒரு அவமானம் வேணுமா? எப்படி பேசியிருக்காங்க ஒரு நாட்டின் முதல் குடிமகனை பற்றி?
என்ன சொல்றது, என்ன கவனிக்கலாம்.
அவங்க பேச்சு, அவங்க பார்லிமெண்ட்ல ஃபர்ஸ்ட் பார்லிமெண்ட் ஜாயிண்ட் செஷன்ன்றதுக்கு ரொம்ப பாவமாக இருக்கு அவங்கள பார்த்தா, அவங்கள பேசக்கூட முடியல அப்படின்னுட்டு ஒரு பச்சாதாபத்தோட ஒன்று அவங்க அவமானப்படுத்தும் விதமாக இருந்தது. நீங்கள் சொன்னீங்களே அந்த கமெண்ட்டு என்னமோ அவங்க மேலே பரிதாபப்படுற மாதிரி, பட் ஆன் the contrary என்ன இன்டென்ஷன்னா இந்த அம்மாவை அவமானப்படுத்தணும், அதுதான் அந்த வன்மம், வன்மம், ஃபுல் வன்மம். அப்படிப்பட்டவங்க எங்களுக்கு புத்தி எடுக்கிறாங்களா?
அதாவது தாங்களால் செய்ய முடியாததை பாரதிய ஜனதா கட்சி செய்து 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 கொண்டிருக்கிறது.
எங்களுக்கு புத்தி ஆமா, நிச்சயமாக அதுதான். மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்து விட்டோம்ல, அடுத்து எங்களுடைய ஊர்கா மாமின்னு கலாட்டா பண்ணாங்க. அந்த அம்மா எவ்வளவு அழகாக இது எத்தனை கண்டினியூஸா எத்தனை அது இன்னும் கொஞ்சம் இதுல எல்லாரோட ரெக்கார்டையும் பீட் பண்ணிட்டு போறாங்க.
நிர்மலா சீதாராமன் எட்டு முறையா பண்ணிருக்காங்க.
மொரார்ஜி தேசாயாவது பிரேக் இருந்தது அவரோட பட்ஜெட் பிரசன்டேஷன்ல, எங்களுது unbroken chain, unbroken chain Nirmala madam அது.
Eight.
இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி தான் உங்களுக்கு.
இன்னொரு மேம், நான் இதுக்கு முன்னாடி நம்ம கேட்ட கேள்வியில் ஒரு கண்டினியூட்டி ஒரு சின்ன கொஷின் நாங்கள் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ரேஷன் கடையில் வந்து இது எல்லாத்துக்குமே மக்களுக்காக செய்யறது ஒரே ஒரு தலை பாரத பிரதமர் தான் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க. அங்கே அவருடைய புகைப்படம் இல்லாமல் எல்லாத்துலேயுமே இவங்களுடைய ஸ்டிக்கர் அண்ட் இவங்களுடைய ப்ரொமோஷன் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க. இது மக்களுக்கு தெரியுமா, இல்லை மக்களுக்கு அது தெரிஞ்சும் அவங்க வந்து அதை ஏற்றுக்கிறாங்களா?
சி, ஒரு செக்ஷனுக்கு கண்டிப்பா தெரியும், ஒரு செக்ஷனுக்கு தெரியல.
செக்ஷன் இந்த சென்ஸ் நீங்கள் எப்படி
that is விகிதம், பர்சன்டேஜ். நான் வந்து குறிப்பிட்ட இவங்களுக்கு இவ ஒரு செக்ஷன்னாக்கா அப்படி நான் மீன் பண்ணல.
ஓகே புரியுது.
நான் மீன் பண்றது ஜென்ரல் இதுல பர்சன்டேஜ்ல.
On the whole ஒரு
on the whole சில ஒரு பர்டிகுலர் மேஜர் பர்சன்டேஜுக்கு தெரிஞ்சிருக்கு, they are aware.
they're aware.
இன்னொரு பர்சன்டேஜுக்கு தெரியல அங்கிருந்து வருகிறது என்று.
So still they are believing that நமக்கு இவங்க தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற நம்ம.
எஸ், ஆமா ஆமா, அதுதான்.
ஸோ அப்போ அது
ஏங்க ஒன்று இன்னொன்று நீங்க யோசிச்சு பாருங்க, கொரோனா இந்த உலகத்தையே அதல பாதாளத்தில் தள்ளி புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு.
புரட்டி போட்ட ஒரு
அத்தனை மக்களுக்கும் ஒரு ஃப்ரீயா ஒரு வேக்சின் ஒரு மகான் கொடுத்திருக்கிறார் என்றால் ஒரு ஓட்டு என்னங்க, நாற்பது ஓட்டு போடலாம் அவருக்கு.
சட்டமன்ற தேர்தல் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி எப்படி அமைய போகுதுங்கிறது யாருக்குமே கணிக்க கூட முடியாது நம்மளால. எல்லாருக்குமே ஒரு ஒரு வியூகம் இருக்கும், உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். சப்போஸ் ஒரு சே ஃபார் அன் எக்ஸாம்பிள் அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் இணைஞ்சா, இல்லை தமிழக வெற்றி கழகம் தனியாகவே நின்னா, இல்லை அதிமுக பாஜகவோட கூட்டணி அமைச்சா, எப்படி இருந்தாலும் இப்போ நீங்கள் பாஜகவை சார்ந்தவருங்களாம் உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ இது வந்து திமுக கூட்டணிக்கு எந்த மாதிரி நெருக்கடி ஏற்படுத்தும்?
ஒன்று நான் சொல்லிட்டேன், விஜய் நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அவங்கள பொறுத்து, D M K vote பேங்க்கு, அண்ணா D M K vote பேங்க்குக்கு. பட் நீங்கள் அலையன்ஸ் பற்றி வரச்ச let us cross the bridge when we come to it, அது ஒன்று என்னோடது. அண்ட் நான் வந்து bjp சார்பாக எந்தவித ஒரு அதிகார மையத்திலோ இதுலேயோ இல்லை, நான் எதுலேயுமே கிடையாது, எனக்கு எந்தவித பொறுப்பிலும் இல்லை. நான் வெறும் பாஜக கவுன்சிலர், முப்பது வருடமாக இந்த கட்சியில் இருக்கிறேன். ஆனால் வெறும் ஒரு கவுன்சிலர்னு இன்னைக்கு அந்த பதவி தான் எனக்கு, வேற எந்தவித அங்கீகாரமும் எனக்கு கிடையாது கட்சியிடமிருந்து. அடுத்து எனக்கு இப்போது பாஜக அந்த இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போது மக்களோட எதிர்பார்ப்பு என்பது, சரி, நான் சொல்கிறத விட உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கணும். அண்ணாமலையின் மேல் மக்கள் வைத்திருக்கும் ஒரு நம்பிக்கை அது எல்லா இடத்துலையுமே கண்கூடா தெரியுது. அது tamilisai மேடம் முன்னாடி அவங்களோட ஃபேமஸ் டைலாக், தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிறது. இன்றைக்கு அதை ஜீரணிக்க முடியவில்லை அவர்களால். பாஜக இன்று வளர்ந்துவிட்ட எதிர் கட்சியில் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் பாஜக. நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்பதை பற்றி எங்களுக்கு இன்னொருத்தர் சர்டிஃபிகேட் தர வேண்டியதில்லை, எங்களுக்கே தெரியுது. ஏன்னா ஃப்ராங்காக நான் அந்த முப்பது வருஷமாக இருந்ததுலேருந்து நான் சொல்கிறேன், ஒரு கூட்டம்னு ஒன்று போடணுன்னாக்க நாங்கள் எங்களை விட போலீஸ்காரங்க ஜாஸ்தி இருப்பாங்க அந்த கூட்டத்தில். அந்த மாதிரி நாங்கள் இருந்த கட்சி. ஒரு பத்து பேரை வரவழைக்கணுன்னாக்க நாங்கள் அரை நாள் ஃபோனில் உட்காரணும். அப்போ மொபைல் ஃபோன் கிடையாது, பேஜர் கிடையாது, அதெல்லாம் இல்லாத காலத்தில் லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணி தான் வரவழைக்கணும். சில பேர்கிட்ட அந்த லேண்ட்லைன் கூட இருக்காது. அப்பேற்பட்ட காலத்திலிருந்து நான் இந்த எங்கள் கட்சியின் வளர்ச்சியை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக என்னால் இன்றைக்கு தலை நிமிர்ந்து பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் இன்றைக்கு தமிழக அரசியல் இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம். அது நீங்கள் ஒத்துக்கொள்ள முடிஞ்சால் ஒத்துக்கங்க உண்மையை. உண்மையை என்றைக்குமே ஒத்துக்கொள்ள முடியாதவர்களுடைய இது எடுக்கணும்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டில் இருந்தீங்கன்னா, கண்ணை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க அது உங்களுடைய இது.
அதாவது எங்கேயோ இருந்த கட்சி இன்னைக்கு வந்து பாஜக இல்லாம தமிழ்நாட்டில் அரசியலே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு
ஆமாம், இப்போ நான் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் எடுங்க, எழுபத்தெட்டு இடத்துல ரெண்டாவது வந்திருக்கோம் நாங்கள். எழுபத்தெட்டு இடத்துல அசம்பிளி சீட்டில் ரெண்டாவது வந்திருக்கோம். அது என்ன ரொம்ப ஒரு புறந்தள்ளக்கூடிய ஒரு உண்மையா அது?
மக்கள் வரவேற்கிறாங்கன்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம்.
எழுபத்தெட்டு இடம் நாங்கள், அதுதான் சொல்கிறேன், அண்ணா dmk பீட் பண்ணி இரண்டாவது இடத்தில் எழுபத்தெட்டு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் வந்திருக்கோம்.
ஏடிஎம்கேவை பீட் பண்ணியே செகண்ட் பிளேஸ்ல வந்திருக்கு.
அண்ட் அந்த ரெண்டாவது இடம் முதலாவது இடத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் கம்மி.
கண்டிப்பா.
இப்போ இங்கே டி நகர் எடுத்துக்கோங்க, டி நகர் அசம்பிளி உதாரணம், சென்னை திராவிட கட்சியின் கோட்டைன்னு வைங்க. இன்றைக்கு இதே திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நாலாயிரத்தி சில்லற ஓட்டு தான் வித்தியாசம். அவங்க ஃபஸ்ட்டு, நாங்கள் செகண்டு. அதில் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஓட்டு டெலீட் பண்ணியிருந்தாங்க டி நகரில். ஸோ இது என்ன ஜீரணிக்க முடியாத ஒரு உண்மை, ஆனால் முக்கியமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பிளான் பண்ணணும்னா இந்த மாதிரி உண்மைகளை அவர்கள் நிச்சயமாக மனதில் கொள் வைத்து கொண்டு தான் வேலை செய்ய வேண்டும்.
இது இந்த இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை பார்க்கும்போது பிஃபோர் ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் டைம்ல இருந்த ஆன்டி மோடி வேவ் வந்து இப்போ குறைஞ்சிருக்கோ?
நிச்சயமாக நிச்சயமாக குறைந்திருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு சேயிங் சொல்லுவாங்க இல்லையா, எல்லாரையும் எல்லா வாட்டியும் ஏமாற்ற முடியாது. கொஞ்சம் பேரை கொஞ்ச காலம் ஏமாற்றலாம். அந்த you can fool some people, அந்த சீன் தான், அதுதான் அதுதான் இதுக்கு.
புரியுது. அந்த அந்த ப்ராப்ளம் எனக்கு புரியுது.
ஸோ நீங்கள் திரும்பி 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 கோ பேக் மோடி, கருப்பு கொடி காட்டுறது, அதெல்லாம் கேலி கூத்தாகி விட்டது இல்லை இன்னைக்கு அதில்.
ஸோ அது பெருசாக இப்போ ஏற்றுக்கல, எல்லா வாட்டியும் எதிர்க்கிறாங்கன்னும் போது அவங்க மேலே சந்தேகம் வருது, ஏன் இது
ஆமாம், ஏன்னா மக்களுக்கு முதல்ல ஒன்று யோசிச்சுக்கோங்க. மக்கள் வந்து first bank account bank account அவளுக்கு அவர்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய தொகை டைரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. இவங்க தாலுக்கா ஆஃபீஸ்க்கோ கலெக்டர் ஆஃபீஸ்க்கோ ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கோ இருபது வாட்டி போய் நடந்து கொடுக்க வேண்டியவர்களை கவனிக்க வேண்டியவர்களை கவனித்து நூறு வருதுன்னா அதில் எண்பத்தஞ்சு பைசா செலவழிச்சிட்டு இருந்தாங்க. இதை நான் சொல்லலை, ராஜீவ்காந்தி சொன்னார் அந்த காலத்தில். மக்களுக்கு போக வேண்டிய காசில் ஒரு ரூபாயில் எண்பத்தஞ்சு பைசா இதுக்கு செலவழிச்சிட்டு பதினஞ்சு பைசா தான் அவங்களுக்கு போயிட்டு இருந்ததுன்னார். இன்னைக்கு அதை சொல்ல முடியுமா? இன்னைக்கு மக்களுக்கே அது தெரியுதுல்ல, அவங்க அலையாமல் அவங்க பேங்க் கணக்குக்கு அலுங்காமல் நலுங்காமல் அந்த பணம் வந்து சேருதுல்ல. சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. விவசாயிகளுக்கான இதுவாக இருக்கட்டும். இப்போ டங்ஸ்டன் எடுத்தீங்கன்னாக்க எடுத்தாங்க இவங்க. சரி, இன்னொன்று இவங்களாகவே ஒரு திட்டத்தை ஆரம்பிப்பது, அண்ணா டிஎம்கேயோ டிஎம்கேயோ அவங்களா ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சுட்டு அது மக்களுக்கு கெடுதி என்றால் பழியை எங்கள் மீது போடுவது. நாங்கள் என்ன அவங்க கையை காலை முரட்டி பண்ணுங்கன்னுமா?
நீட்டை கூட கையெழுத்து போட்டு வர வச்சது அவங்க ஆட்சி காலத்துல தான் சொல்கிறாங்க காங்கிரஸ்.
நீட்டு முதல்ல அதை போடுவோம் நாங்கள், இன்னி வரைக்கும் அவங்களால முடியலையே. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் குழந்தையோ அல்லது ஒரு மேஸ்திரி சித்தாள் அவர்களுடைய குழந்தையோ ஒரு ஏழை குருக்களோட குழந்தையோ, ஏழை ஏழை என்பவருடைய குழந்தையே ஏழை என்பதனால் மெடிக்கல்ல படிக்க முடியாத நிலைமை இருந்தது. ஏன்னா பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ் தமிழ்நாட்டை தான் ஜாஸ்தியே. அதில் இன்றைக்கு நீட்டுனால எவ்வளோ குழந்தைங்க அந்த மாதிரி ஏழை குழந்தைங்க சேர்ந்துருக்காங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்க சொல்லுங்க. ஸோ இவர்களை இப்போ இவங்க எதுக்காக நீட் வேண்டாங்கிறாங்க, எதுக்காக வேண்டாங்கிறாங்க? அந்த குழந்தைகளின் மேல் உள்ள பரிதாபமா? நிச்சயமாக இல்லை. அந்த மெடிக்கல் காலேஜை நடத்துகிற முதலாளிகளின் தயவிற்காக இவர்கள் அதை வேண்டாம் என்கிறார்கள். ஏன்னா எவ்வளோ உங்களுக்கே தெரியும், எவ்வளோ லட்சம் கொடுத்தா ஒரு மெடிக்கல் காலேஜ் படிக்க முடியும்னுட்டு. இந்த உண்மையை இவர்கள் எவ்வளோ வாட்டி, ஒரு வாட்டி சொன்னாங்க நம்பினாங்க, ரெண்டு வாட்டி சொன்னாங்க நம்பினாங்க. அப்புறம் வருஷா வருஷம் நம்ம பேப்பரில் பார்க்குறோம்ல, ஏழை ஆட்டோ ஓட்டுநரின் மகள் ஆர் ஃபஸ்ட்டு கிராஜுவேட், அந்த ஃபேமிலிலேயே முதல் கிராஜுவேட் சேர்றாங்க அப்படின்னுட்டு. இதெல்லாம் பார்க்கறதுக்கே எவ்வளோ எவ்வளோ மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இதுதான் சமூக நீதி. சமூகத்தில் புரட்சி என்பதெல்லாம் இதுதான். மீதெல்லாம் ஈரோட்டு வெங்காயம் எல்லாம் புரட்சிலாம் கிடையாது, இதுதான்
இதுதான் உண்மையான சமூக புரட்சி, சமூக நீதி.
நிச்சயமாக. அதுதான் நிச்சயமாக அவங்களுக்கு எட்டாக்கனியாக தானே இருந்தது.
ஸோ அவங்க
அதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கிறது இல்லை.
இப்போ சமீப காலமாக நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக எந்த சம்பவங்களோ நிகழ்வுகளோ தமிழகத்தில் நடந்தாலுமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பெருசாக அதில் ரியாக்ட் பண்ணுறது இல்லையோன்னு ஒரு ஃபீல்.
நான் வந்து அதை பற்றி கமெண்ட் அடிக்க விரும்பலை. எங்களுடைய நான் தமிழகத்தின் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். மக்களை எங்களை தான் நிவாரணத்திற்கு பார்க்கிறார்கள். எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறார், அவர் என்ன அடுத்து செய்ய போகிறார், இந்த மாதிரி ஒரு இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவாக இருக்கட்டும், டங்ஸ்டன் இஷ்யூவாக இருக்கட்டும், எந்த இஷ்யூவாக இருக்கட்டும், அதை முதலில் கையெடுப்பது எங்கள் தலைவர் தான். அவர் என்ன பேசுகிறார் என்பதற்காக அவர் எங்கே இன்டர்வியூ கொடுத்தாலும் வராங்கல்ல. அண்ணாமலையின் வாயிலிருந்து என்ன வருகிறது என்பதை இன்றைக்கு தமிழகம் மாத்திரம் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவையே திருப்பி பார்க்க வைத்திருப்பவர் எங்கள் தலைவர்.
ஸோ அதனால் பிரதான எதிர்கட்சியாக ஏடிஎம்கேவை கிராஸ் பண்ணி bjp
ஆப்வியஸ் தான் சொன்னேன்ல, எழுபத்தெட்டு இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். தாமரை எங்கிருக்கிறது, தாமரை மலரவே மலராது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படி சொல்கிறவங்க ஏன் எங்களை பற்றி கமெண்ட் அடிக்கிறீங்க, ஏன் எங்கள் தலைவர் எடுக்கிறீங்க? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்களேன். அப்போ எதற்காக எங்கள் தலைவரை பற்றி பேசி? ஏன்னா இன்னைக்கு எங்கள் தலைவரை பற்றி பேசாட்டி இன்னைக்கு அரசியலில் இருக்க முடியாது தமிழகத்தில். அதுதான் உண்மை.
கண்டிப்பாக மேம், நன்றி, வணக்கம்.
வணக்கம்.